Muthazhagu சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
சூசை முத்தழகோட ரூம்குள்ள சாப்பாடு வச்சுட்டு தண்ணி எடுத்துட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறாரு. அப்ப ரெஜினா முத்தழகுக்கு வச்சிருந்த சாப்பாடுல மருந்த கலந்துடுறாங்க. இதை எதுவுமே தெரியாத சூசை சாப்பாட்டை எடுத்துட்டு போய் முத்தழகுக்கு வச்சுட்டு வந்துடுறாங்க. முத்தழகு சாப்பிட போகும்போது பூமி ரூம்குள்ள வர்றாரு. முத்தழகு கிட்ட உங்களை ஸ்வேதா கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றாரு. முத்தழகும் போய் பார்த்துட்டு வர்றாங்க. பார்த்துட்டு வந்துட்டு ஸ்வேதா என்ன கூப்பிடவே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க விளையாண்டுட்டு இருக்கீங்க, எனக்கு பசிக்குதுங்க அப்படின்னு சொல்றாங்க. பூமியும் சாப்பாடை ஊட்டி விடுறாரு முத்தழகுக்கு. இத ரெஜினாவும் அஞ்சலியும் ஜன்னல் வழியா பாக்குறாங்க. பாத்தையா, பூமி தன்னோட கையாலேயே முத்தழகையும் முத்தழகு வயித்துல வளர்ற குழந்தையையும் கொல்ல போறா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த நாளும் இதே மாதிரி முத்தழகுக்கு சாப்பாடு எடுத்து வச்சிருக்காங்க. இது பார்த்துட்டு ரெஜினா கிச்சனுக்குள்ள போய் சாப்பாட்டுல மருந்த கலக்குறாங்க. அப்போ அங்க பேச்சி, பூமி, ஸ்வர்ணம், வீரமுத்து எல்லாருமே வர்றாங்க. ரெஜினாக்கு ஒரே ஷாக் ஆகுது. என்ன ஷாக் ஆகுறீங்க? நேத்தும் இதே மாதிரிதான் முத்தழகு சாப்பாடுல நீங்க மருந்து கலந்ததை நான் பார்த்தேன். அந்த மருந்து கலந்த சாப்பாடை ஸ்வேதா கிட்ட கொடுத்து லேப் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தேன். நேத்து முத்தழகு சாப்பிட்டது நீங்க மருந்து கலந்த சாப்பாடே கிடையாது, நான் வேற சாப்பாடை போட்டு கொடுத்துதான் ஊட்டி விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு உங்களை கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு தான் எல்லாரையுமே கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல அங்க ஸ்வேதா, அமுதன் எல்லாருமே வராங்க. வந்து முத்தழகோட சாப்பாடுல குழந்தை அபார்ஷன் பண்றதுக்குரிய மருந்து தான் அதுல கலந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த மருந்தை தினமும் எடுத்துக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா முத்தழகையும் வயிற்றுல வளர்ற குழந்தையையும் கொன்னுரும் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்ட பூமிக்கு கோபம் அதிகமா வருது. பேச்சு ரெஜினாக்கு ஒரு அற வைக்கிறாங்க. இந்த வீட்டை விட்டே வெளியில போ அப்படின்னு சொல்றாங்க. ரெஜினாவையும் அஞ்சலியையும் பார்த்துட்டு ஸ்வேதா, சீ, நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு சீப்பா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்றாங்க. இனிமே என் மூஞ்சிலையும் முழிக்காத, இந்த வீட்டு வாசப்படி பக்கம் கூட நீ வரக்கூடாது அப்படின்னு பூமி கோபமா அஞ்சலிய பார்த்து ஓங்கி ஒரு அற அரைஞ்சு சொல்லிடுறாரு. ரெஜினா.